இருக்குமோ அந்த குலசேகரன், எந்த அரங்கனுக்கு தன் மகளை கொடுத்தானோ அந்த குலசேகரன், எந்த அரங்கனை கரம் பிடித்தாலோ அந்த கோதை நாச்சியார், இந்த இருவருக்கு தானே இந்த அரங்கம். இதில் என்ன நமக்கு அடுத்தது ஒரு சின்ன செய்தியை மட்டும் சொல்லிச் செல்ல விரும்புகின்றேன். நம்முடைய கலியன் சம்பத்தவர்கள் அட்டப்பிரபந்தம் பயிற்றுவிக்கிறேன் என்றால் மிகப்பெரிய ஆசை, மிகப்பெரிய மகிழ்ச்சி. நான் அட்டப்பிரபந்தத்திலே என்னுடைய முனைவர் பட்ட ஆய்வினை மேற்கொண்டிருக்கின்றேன். என்னுடைய தலைப்பு பிள்ளை பெருமாள் அட்ட ஐயங்காருடைய அட்டப்பிரபந்தத்தில் திருவரங்கன் என்று நான்கு இலக்கியங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு முனைவர் பட்ட ஆய்வு சென்று கொண்டிருக்கின்றது. விரைவில் ஐயாவின் வழிகாட்டுதலோடு நிறைவு செய்வேன் என்று நம்புகின்றேன். அட்டப்பிரபந்தம் எழுதிய பிள்ளை பெருமாள் ஐயங்கார் எதிராச அந்தாதி என்று ஒரு சிறிய பிரபந்தத்தையும், திருநறையூர் நம்பி மேகவிடு தூது என்ற இன்னொரு நூலினையும் படைத்து கொடுத்திருக்கின்றார். எனக்கு முன்பாக கிடாம்பி ஐயா அவர்கள் ஒரு அழகான தலைப்பினை பேசியிருக்கின்றார். நீங்கள் எல்லாம் இப்போது கனவுலகத்தில் இருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். உங்களுக்கு கனவு என்றாலே மயக்கம் என்று தானே சொன்னார். கனவு என்றாலே மயக்கம். அது காதல் மயக்கமாகவும் இருக்கலாம், பசி மயக்கமாகவும் இருக்கலாம், அல்லது அவருடைய பேச்சின் மயக்கமாகவும் இருக்கலாம். இதிலிருந்து உங்களை எல்லாம் எப்படி மீட்டு கொண்டு வந்து கோல் நோக்கி வாழும் குடி என்பதற்கு நான் கொண்டு சேர்க்கப் போகிறேன் என்பது தெரியவில்லை. முதலில் நான் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன் என்னுடைய பால ஸ்ரீனிவாசன் ஐயா அவர்களுக்கு. சில நாட்களுக்கு முன்பு நீ இருபத்தி ஆறு அன்று வர முடியுமா இந்த நிகழ்விற்கு என்று கேட்டால் தலைப்பை சொல் என்றார். நான் சில தலைப்புகளை அவருக்கு கொடுத்தேன். விலவரச் சிரித்திட்டேன் என்று தொண்டரடி பொடியாளவருடைய தலைப்பு, கோல் நோக்கி வாழும் குடி என்று பெருமாள் திருமொழியிலிருந்து ஒரு தலைப்பு. இப்படி நான் சில தலைப்புகளை கொடுத்தேன். அவர் கோல் நோக்கி வாழும் குடி என்று சில வினாடிகளுக்குள் பதில் அனுப்பினார். மற்ற தலைப்புகளை எல்லாம் விட்டுவிட்டு ஏன் இவர் இந்த கோல் நோக்கி வாழும் குடி என்கிற தலைப்பை தேர்ந்தெடுத்தார் என்று ஐயப்பட்டேன். பிறகு தெளிந்தேன், இன்று குடியரசு தினம். ஆகவே கோல் நோக்கி வாழும் குடி இன்றைய நாளுக்கு மிக பொருத்தமான தலைப்பைத்தான் அவர் தெரிவு செய்து கொடுத்திருக்கின்றார். அவர் தெரிவுக்கு நான் நியாயம் சேர்ப்பேனா என்பது முடிவில் உங்கள் கையில் உள்ளது. நியாயம் சேர்ப்பேனா என்பது முடிவு உங்கள் கையில். ஆழ்வாருடைய பாசுரங்கள் அனுபவிக்க திகட்டாத அமுதம். எப்படிப்பட்ட ஆன்மீக தேடல் இருந்தால் அதை நிறைவு செய்யக்கூடிய பொக்கிஷம் ஆழ்வாருடைய பாசுரங்கள். நான் முதலில் இந்த தலைப்பை மட்டும் சிறிது அணுகி பார்க்கின்றேன், நுணுகி பார்க்கின்றேன். எனக்கு மிக முக்கியமான அறிவுறுத்தல், நுட்பமான செய்திகளாக சொல்வாயாக என்று பணிக்கப்பட்டிருக்கின்றேன். ஆழ்வாருடைய பாசுரங்களை அனுபவிப்பதில் குழந்தையாகலாம், ஒரு வயது முதிர்ந்த பெரியவராகலாம், ஆடலாம், பாடலாம், எப்படி வேண்டுமானால் அனுபவிக்கலாம். ஆனால் ஒரு ஆசிரியனாக நான் அணுகி பார்க்கக்கூடிய பார்வை என்பது ஆய்வு பார்வைக்காக கோல் நோக்கி வாழும் குடி என்ற தலைப்பிலே கோல் என்பது என்ன, அது எப்பொழுது செங்கோலாக மாறுகிறது, அங்க செங்கோல் தன்மை செங்கோன்மையாக எப்பொழுது மிளிர்கிறது. பொதுவாக கோல் என்பது மரத்தின் ஒரு சிறு பாகம் தானே, அதை குச்சி என்று கூட சொல்வார்கள். கொம்பு, குச்சி, கோல். ஒரு செடி தரையிலே புரண்டு விழுகின்ற பொழுது அந்த செடியை தாங்குவதற்காக அருகிலே நடப்பட்டால் அதற்கு பெயர் கொழுக்கொம்பு. கொழு என்றால் தாங்குவது. அதனால்தான் ஒரு கொடி தாங்குகிற கொம்புக்கு கொழுக்கொம்பு என்பதைப் போல ஒரு பெண்ணை காலம் உள்ள பூராகவும் தாங்கி பிடிக்க வேண்டும் என்பதனாலே அவனுக்கு கொழுநன் என்று பெயர். ஆக அந்த கொழு எப்பொழுது கோலாக, இந்த கோலை யாரிடத்திலே கூட சமூகத்திலே இரண்டு பேரிடத்திலே இந்த கோலினை கொடுத்திருக்கின்றார்கள். ஒன்று துலாக்கோல், மற்றது செங்கோல். சமன் செய்து சீர்தூக்கும் கோல், இது துலாக்கோல். துலாக்கோல் எப்படி ஒரு பக்கம் சாராமல் நடுநிலையிலே நின்று எடைத்தன்மையை நிரூபிக்கின்றதோ அதுபோல செங்கோலும் நடுவு நிலைமையோடு நின்று பக்கச்சார்பு இல்லாமல் அறநெறிப்படி ஒழுக வேண்டும். அதற்காகத்தான் அதனை செங்கோல் என்றார்கள். இந்த இருவரிடத்திலே மட்டும் கோல் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நான் சமகால அரசியலை பேசவில்லை. தலைப்பு கோல்தான், கோல் நோக்கி வாழும் குடிதான். ஆனால் சமகால அரசியலை பேச விரும்பவில்லை. இது அதற்கான களம் இல்லை. ஒரு கேள்வி மட்டும் எப்பொழுதும் எல்லோருக்கும் உண்டு, மன்னன் பெரியவனா மக்கள் பெரியவர்களா? ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே மக்கள் பெரியவர்கள், ஐந்து ஆண்டுக்கு மன்னன் பெரியவன். இதுதான் சனநாயகம் இல்லையா? நாம் முடியரசை பார்த்து விட்டோம், குடியரசை பார்த்து கொண்டிருக்கின்றோம், அடியரசையும் நாம் கண்டோம். மூன்று விதமான அரசுகளை நாம் பார்த்திருக்கின்றோம். மன்னன் மக்களுக்கானவன். எப்படி? அனைத்து மக்களுக்கும் அவன் தலைவனாக இருக்கின்றான் என்பது பொருள் அல்ல, அனைத்து மக்களின் தேவைகளையும் உணர்ந்தவனாக அவன் இருக்கின்றான் என்பது பொருள். ஒரு திட்டம் செயல்படுத்தப்படுகின்ற பொழுது அது யாருக்கானது, எங்கே போய் சேர வேண்டும் என்பதில் அரசுக்கு தெளிவிருக்க வேண்டும். அவன் தாங்குகின்றான் என்பதனாலேதான் அவன் முன்னிறுத்தப்படுகின்றான். அரசனும் மனிதனே. ஆக ஒரு அரசன் எப்படி இருக்க வேண்டும்? மிக அழகாக ஆண்டாள் நாச்சியார் பேசுகின்றார். முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியை. கப்பம் என்கிற சொல்லுக்கு நடுக்கம் என்பது பொருள். அனைவரும் அறிந்ததுதான். நான் கொல்லந்தெருவிலே ஊசி விற்றுக் கொண்டிருக்கின்றேன் என்பது மட்டும் எனக்கு நினைவிருக்கிறது. ஒரு அறிவார்ந்த சபையின் முன் நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். எதுவும் என்னுடைய பேச்சல்ல.
ஆக நடுக்கம் என்பது எதற்கு வரலாம், எப்படி வரலாம்? வயதானால் வருகிற நடுக்கம் அல்ல, நோயினால் வருகிற நடுக்கம். அதை விட மிக கொடுமையான ஒன்று அச்சத்தினால் வருகிற நடுக்கம். இந்த அச்சத்தை தவிர்ப்பதற்கு ஒரு அரசன் துணை நிற்க வேண்டும் குடிகளுக்கு. இங்கே யாருடைய அச்சம் தீர்க்கப்பட்டது? ஆதி மூலமே என்று அலறிய கஜேந்திரனுக்கு அவனுடைய அச்சத்தை போக்கி அருளினான் இறைவன். முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று. இது எமக்கான அழைப்பா என்று மற்றவர்கள் சிந்தித்துக் கொண்டிருந்த பொழுது பரம்பொருள் தானே சென்று நீக்கினான் என்பதனால்தான் முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே என்கிறார். அப்படி இறைவன் எப்படி இருந்தானோ அதுபோல மக்களுக்கு இறைவனாக விளங்குகின்ற மன்னன் இருக்க வேண்டும். அதனால்தான் வள்ளுவ பேராசான் முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும் என்கிறார். ரெண்டு இடத்திலே, எனக்கு தெரிந்து ரெண்டு இடத்திலே வைக்கப்படும் என்ற சொல்லை பயன்படுத்துகின்றார். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும். எப்பொழுது மன்னன் சரியானவனாக இருக்கின்றானோ, ஒரு இறைவனைப் போலே செயல்படுகிறானோ, இறைவனுக்கு என்ன தன்மை? எளியனாம் தன்மை. இறைவனுடைய சௌலபிய விசேஷம் என்று சமஸ்கிருதத்தை சொல்வார்கள். கிடாம்பி அவர்கள் நான் வடமொழியை பயன்படுத்தால் தமிழிலே பேசுகின்றேன் என்றார். அது எளியனாம் தன்மை என்பது. எளியனாம் தன்மை என்பது என்னவென்றால் அணுக சுலபமாக அணுகக்கூடியவனாக இருக்க வேண்டும், எளிதிலே அணுகும் தன்மை படைத்தவனாக இருக்க வேண்டும். ஒருவை நாம் சந்திக்க செல்லுகின்றோம், ஒரு மூன்று நான்கு வாயில்கள், நான்கு காவலர்கள் இருக்கின்றார்கள். ஒவ்வொருவரும் நாம் விளக்கம் சொல்லி விளக்கம் சொல்லி அவரை என்று போய் சந்திப்பது. அப்படி அல்லாமல் அணுக எளிய தன்மையோடு இருக்கக்கூடியவனாக இறைவன் இருப்பான். அதுபோலே இருப்பவன் இறைவன் என்று வைக்கப்படுவான். அதாவது அரசன் இருக்க வேண்டும். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும். இந்த கோல் நோக்கி வாழும் குடி என்கிற செய்தி திருக்குறளிலே பார்த்தோம். நான்மணிக்கடிகையும் பேசுகிறது. கோல் நோக்கி வாழும் குடியெல்லாம் தாய்முலை பால் நோக்கி வாழும் குழவிகள், வானத்து துளி நோக்கி வாழும் உலகம் உலகின் விழி நோக்கி இன்புறும் கூற்று என்பதாக இந்த கோல் நோக்கி வாழும் குடியை நான்மணிக்கடிகையும் பேசுகிறது. ஒரு அரசன் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை வள்ளுவ பேராசான் பேசுகின்றார். செங்கோன்மையிலே முறை செய்து காப்பாற்றும் கோல் நோக்கி வாழும் என்று. ஒரு அரசன் தன்னுடைய நடத்தையிலே தவறினால் செங்கோன்மை கொடுங்கோன்மையாக மாறிவிடும். அதையும் அவரே பேசுகின்றார். வேலொடு நின்றான் இடுவென்றது போலும் கோலொடு நின்றான் இரவு. மிக அழகான பாடல். உள்ளார்ந்த செய்தியை பார்க்கும் பொழுது தன்னுடைய செங்கோன்மையிலிருந்து தவறுகின்ற அரசன் கொடுங்கோன்மையின் வயப்படுகின்ற பொழுது அவன் எப்படிப்பட்டவனாக இருக்கின்றான்? கையிலே கத்தியை வைத்துக் கொண்டு வழிப்பறி செய்கின்ற கள்வனுக்கு சமமானவனாக இருக்கின்றான்.
மிக அழகான செய்தி. ஒரு கள்வன் கொடு என்று கத்தியை காட்டினால் நாம் கொடுத்துத்தான் ஆக வேண்டும். அப்படித்தான் மக்களிடத்திலே ஆறில் ஒரு பங்கு அரசனுக்கு என்பது அன்று வரி விதிக்கப்படுகின்றது. ஒரு அரச நிர்வாகம் நட நடைபெறுவதற்கு வரி தேவைப்படுகின்றது. ஆனால் அது நியாயமான வரியாக இருக்க வேண்டும். தனக்கு அதிகார பலம் இருப்பதினாலே ஒரு அரசன் மக்களை துன்புறுத்தி அவர்களிடமிருந்து பறித்துக் கொள்வது என்பது கள்வத்தனம், கள்ளத்தனம், கயமைத்தனம் கயமைத்தனம் என்பதை இங்கே சுட்டுகின்றார். புறநானூற்று புலவன் பேசுகின்றான். நெல்லும் உயிரென்றே நீரும் உயிரென்றே மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம், அதனால் யான் உயிர் என்பது அறிகை வெண்மிகுதானை வேந்தற்கு கடனே. ஒரு அரசன் தெளிந்து கொள்ள வேண்டும், இந்த உலகத்தில் உள்ள உயிர்களெல்லாம் நெல்லையும் நீரையும் உண்டு உயிர் வாழவில்லை, அவர்களின் உயிராக நானே இருக்கின்றேன் என்பதை அவன் உணர வேண்டும். உயிர் வாதைப்பட்டால் உடல் தாங்காதல்லவா? ஆகவே ஒரு மன்னன் தான் உயிர் என்பதை உணர வேண்டும் என்கிறார் மோசிகீரனார். ஆனால் எங்கள் கம்பன் வேறு விதமாக சிந்திக்கின்றார். மோசிகீரனார் மக்கள் உடல், மன்னன் உயிர் என்றார். கம்பன் வேறு விதமாக சிந்திக்கின்றான். வயிரவான் பூணணி மடங்கள் மொயம்பினான் உயிரெல்லாம் தன் உயிர் ஒப்ப ஒம்பலால் செயிர் இலா உலகினில் சென்று நின்று வாழ் உயிரெல்லாம் உறைவது ஓர் உடம்புமாயினான். அழகான மாற்றம். ஒரு மன்னன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக அவன் தயரதனை காட்டுகின்றான். தாயொக்கும் அன்பில் தவம் ஒக்கும் நலம் பயப்பில் சேய் ஒக்கும் முன் நின்று ஒரு செல்கதி ஒய்க்கும் நீரால் நோயொக்கும் என்னின் மருந்து ஒக்கும். அதுதான் ரொம்ப அழகான விஷயம். அதைத்தான் இங்கே பேசுகின்றார். உயிரெல்லாம் உறைவது ஓர் உடம்புமாயினான் என்று. இங்கே மன்னன் உயிரா உடம்பா, இருவரும் ஒருவரை ஒருவர் சார்ந்தே இருக்கின்றார்கள். சரி, இந்த தலைப்புக்கும் ஆழ்வார் அரங்கத்துக்கும் என்ன சம்பந்தம்? மீன் நோக்கும் நீள்வயல் சூழ் வித்துவ கோட்டம்மா என் பால் நோக்காயாகிலும் உன் பற்றல்லால் பற்றில்லேன், தான் நோக்காது எத்துயரம் செய்திரினும் தார்வேந்தன் கோல் நோக்கி வாழும் குடிபோன்றிருந்தேனே. அந்த இறைமையை அரசனுக்கு இருந்ததை கொண்டு வந்து இறைவனுக்கு பொருத்துகின்றார். யார் பொருத்துவது? ஒரு அரசர் பொருத்துகின்றார். மற்ற ஆழ்வார்கள் இல்லாத இந்த செய்தி, கோல் நோக்கி வாழும் குடி என்பதை ஒரு அரசர் தன்னை குடியாக நினைத்து ஆண்டவனை அரசனாக நினைத்து இங்கே காட்டுகின்றார். தார்வேந்தன் கோல் நோக்கி வாழ், தான் நோக்காது எத்துயரம் செய்திரினும் தார்வேந்தன். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை ஓட்டு போட்டுட்டு அடுத்த எலெக்ஷன் வரைக்கும் நாமெல்லாம் எப்படி அமைதியா இருக்கோமோ அப்படி தான் இருப்பதாக நான் சமகால அரசியல் பேசவில்லை.
தான் நோக்காது எத்துயரம் செய்திடும் தார்வேந்தன் கோல் நோக்கி வாழும் குடிபோன்றிருந்தேனே என்று தன்னை குடியாக வைத்து ஆண்டவனை அரசனாக்கி பேசுகின்றார். அடுத்த ஒரு பாடல் இவருடையது இன்னும் அழகான பாடல். தருதுயரம் தடாயேன் உன் சரணல்லால் சரணல்லால் சரணில்லேன் விரை குழுவும் மலர்பொழில் சூழ் வித்துவக்கோட்டம்மானே அரிசன அரிசினத்தால் ஈன்ற தாய் அகற்றிடினும் மற்றவள் தன் அருள் நினைத்தே அழும் குழவி அது போன்றிருந்தேனே. சைவம் பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப்பரிந்து என்கிறது. வைணவம் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் என்று பேசுகிறது. இருப்பதிலேயே உன்னதமான பாசம் என்பது தாய்ப்பாசம். இதை வடமொழியிலே வாத்சல்யம் என்ற சொல்லால் குறிப்பிடுவார்கள். ஒரு கன்றிற்காக ஒரு தாய்ப்பசு தன்னுடைய நியமங்களை விட்டு, அதாவது அது புலால் உணவை தொடுவதில்லை, மரக்கறி உணவுகளை மட்டுமே சாப்பிடுவது பசுவின் குணம். அந்த தாய்ப்பசு கன்று ஈன்ற சமயத்திலே கன்றின் மேல் இருக்கும் தன் ரத்தத்தையும் சதை துணுக்குகளையும் தன் நாவினால் நக்கி சுத்தப்படுத்தி கன்றினை எப்படி ஆபத்திலிருந்து காக்கிறதோ அதுபோல ஒரு தாய் தன் குழந்தையை காப்பாள். அதுதான் தாய்மை குணம், அதுதான் வாத்சல்யம், அதுதான் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் என்று ஆழ்வார்கள் இறைவனை போற்றியது. அதுதான் தாயினும் சாலப் பரிந்து என்று நாயன்மார்கள் பேசியது. அப்படிப்பட்ட தாய் குழந்தையை விலக்கி விடுவாளா? அரிசினத்தால் இந்த தாய் அகற்றிடனும். மிக அழகான சொல். தாய்க்கும் குழந்தையிடத்திலே சினம் வருமா? அதுதான் அரிசினம் என்று வார்த்தையை பயன்படுத்தினார். நான் யோசித்தேன், இது வினைத்தொகையின் பார்ப்படுமோ என்று. அல்ல, வல்லின ரகரமாக இருந்தால் அது அரிசினம் என்பதை நாம் வினைத்தொகையின் பார்ப்படுத்தலாம். இது இடையின ரகரம், அரிசினம், அரிதான சினம், இது அரியின் சினம். அவனுக்கு வராதல்லவா, கோபமே வராதே, அவன் பரம காருண்யன் அல்லவா அரி. அந்த அரிக்கு வருகிற சினம் போல, எப்பயாவது அத்திப்பூத்தார் போலே வருகிற அந்த சினம் போன்று தாயற்கு சில வேளைகள் தன் குழந்தையின் பால் வருகிற சினம். அதனாலே இது அரிசினம். அரிசினத்தால் ஈன்ற தாய் அகற்றிடினும். ஒரு சின்ன கோபத்தின் காரணமாக தன் குழந்தை அவள் புறம் தள்ளினாலும் கூட அவள் அருள் நினைத்தே அழும் குழவி அதுபோன்று இருந்தேனே என்று ஆழ்வார் பேசுகின்றார். அடுத்து மிக அழகாக எனக்கு பிடித்த பாடல். இங்கே சிவபெருமான் பேசினார் முன்பே. வாளால் அறுத்துச் சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மீளா துயர்தரினும் வித்துவக்கோட்டம்மானி ஆளா உனதருளே பார்ப்பனடியேனே. இந்த பாடலை நான் வேறு விதமாக சிந்தித்து பார்க்கிறேன். நம்முடைய வைணவத்திலே இறைவனுக்கும் ஜீவனுக்கும் உள்ள தொடர்புகள் பலவிதமாக பேசப்படுகின்றன. அது தாய் சாரி தந்தை மகன் உறவு, குரு சீடன் உறவு, காதலன் காதலி உறவு, இப்படி பல உறவுகள் இருக்கின்றன. நோயாளன் மருத்துவன் உறவு ஒன்று உண்டு இருந்தார். அதை பேசுகின்றார் ஆழ்வார். ஒரு மருத்துவனுக்கும் நோயாளனுக்கும் உண்ட உறவினைப் போல. என்ன உறவு இருக்க முடியும் மருத்துவனுக்கும் நோயாளனுக்கும்? ஒரு மருத்துவரை நாம் சென்று சந்திக்கிறோம், நோய் உற்ற சமயத்திலே மருந்து கேட்கின்றோம். மருந்து வந்து மருந்து உண்டால் நோய் குணமாகிறது, மருத்துவன் நமக்குமான தொடர்பு அதோடு நின்று விடுகிறது. ஆனால் இந்த பிறவி என்பதே ஒரு நோய். இந்த நோயை தீர்க்கக்கூடிய மருந்து மருத்துவன் அவன் ஒருவன் தான். இது எல்லாருக்கும் தெரியும். யாரெல்லாம் ஆன்மீகத்திலே ஆட்படுகின்றார்களோ, யாருக்கெல்லாம் இறை நம்பிக்கை இருக்கின்றதோ அவர்கள் எல்லாருக்கும் தெள்ளத் தெளிவாக தெரிந்த ஒரு விஷயம், இந்த பிறவி கடலை நீந்துவதற்கு இறைவன் அடி தேவை. அவன்தான் மருந்து, அவன்தான் மருத்துவன். இந்த நிகழ்வின் தொடக்கத்திலே நம்முடைய சிவம் ஐயா அவர்கள் ஒரு அற்புதமான விஷயத்தை சொன்னார். எனக்கு மருத்துவர்கள் பலர் நண்பர் உண்டு, ஆனால் நான் நோயாளியாக அவர்களை பார்ப்பதில்லை. அழகான செய்தி. மருத்துவர்கள் நிறைய பேர் எனக்கு நண்பர்கள் உண்டு, நான் நோயாளியாக பார்ப்பதில்லை. ஆனால் நாம் எல்லோரும் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம்? பிறவி நோய் என்பது தெரியும், இந்த நோய்க்கு மருந்து இறைவன் என்பது தெரியும். ஆனால் இறைவனை சென்று அணுகி நம் நோயை தீர்த்து கொள்ள முடியாதவாறு பந்தங்களிலாலே பிடிக்கப்பட்டுள்ளோம். இந்த பந்தங்களிலிருந்து விலகி செல்ல முடியாமல் நாம் ஆட்பண்டு உழண்டு கொண்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட ஜீவன்களை கடைத்தேற்றுவதற்காக நீ மருத்துவனாக எங்களுக்கு கடைசி ஒரு வாய்ப்பை கொடு. நீ மருந்து கொடுத்து பார்த்தாய், நீ ஊசி போட்டு பார்த்தாய், இதற்கெல்லாம் எங்கள் நோய் குணமாகவில்லை, அறுவை சிகிச்சையை செய்துவிடு. வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளனாக எங்களுடைய பிறவி துயர் கெடுமென்றால், எங்களுடைய பிறவி நோய் தீரும் என்றால், நீ மருத்துவனாக வந்து எங்கள் பிறவியை துயரை நீக்கினால், அறுவை சிகிச்சை செய்தாவது நாங்கள் உன்பால் காதலுற்றவர்களாக இருப்போம் என்று அப்படி அற்புதமான அந்த பாடல். நம்முடைய தலைப்பு கோல் நோக்கி வாழும் குடி. நாம் எடுத்துக்கொண்ட பதிகம் தருதுயரம் தடாயேல் என்கிற ஆறாவது பதிகம். நூற்றி ஐந்து பாடல்களை பாடி வைத்த குலசேகர ஆழ்வாருடைய பாடல்களிலே இந்த ஒற்றை பாடலை எடுத்துக்கொண்டு நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். நிறைவு நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆக கடைசியாக நிறைவாக ஒரு செய்தி, இறைவனுடைய சௌலபிய விசேஷத்தை மீண்டும் பேசுகின்றோம். இறைவனுடைய எளிய தன்மை, அவருடைய எளிய தன்மையை பேசுவதற்கு முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று என்று கோதை நாச்சியார் பேசியதைப் போல வில்லிபுத்தூர் ஆழ்வார் பேசுகின்றார். மூல பெயரிட்டடைத்த மும்மதமால் யானைக்கு நீலக்கிரி போல் முன்னின்ற சேவகனே என்று. எனக்கு இதில் ஒரு மிகப்பெரிய வருத்தம் உண்டு. இறைவனை சேவகன் என்று அழைக்கலாமா? அழைக்கலாமா? பின்னாலே என்னுடைய குரு சொல்லி சென்றார், அவன் மிகப்பெரிய சேவகன்தான், உள்ளத்திலே அன்பு இருந்தால் போதும்.
பண்டை காலத்து பைத்தியத்தில் ஒன்று என்று நான் நினைத்தேன். கூலி என்ன கேட்பாய் என்றால் நெஞ்சில் உள்ள காதல் பெரிது, காசு பெரிதில்லை என்றான். என்ன ஒரு வார்த்தை பாருங்க. நெஞ்சில் உள்ள காதல் பெரிதனக்கு காசு பெரிதில்லை என்றான் பாரதி சொன்னது. எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான், இவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன். அடுக்கிட்டே புறான். சொன்னபடி கேட்பான், துணிமணிகள் காத்திடுவான், சின்ன குழந்தைக்கு சிங்கார பாட்டிசைத்தே வரிசைப்படுத்துறான். அப்போ ஒரு கண்ணனை சேவகனாக சொல்லலாமா என்றால் நீலக்கிரி போல் முன்னின்ற சேவகனே என்று பாஞ்சாலி பேசியதாக வில்லிபுத்தூரார் பேசினார். பாரதி நேரடியாக பேசினான். உள்ளத்தில் தூய்மையான அன்பிருந்தால் இறைமை நம்மிடத்திலே கட்டுப்பட்டு நிற்கும். அந்த இறைவன் நமக்கு காட்சிக்கு எளியனாக இருப்பான். எப்படி அரசனுக்கு சொல்லப்பட்டதோ காட்சிக்கு எளியன் கடன் சொல்ல நல்லனேன் மீக்கூறும் மன்னன் நிலம் என்பதாக இந்த கருத்தை இறைவனுக்கும் பொருட்படுத்தி இறைவன் காட்சிக்கு எளியவனாக அர்ச்சாவதாரத்திலே நமக்காக வந்திருக்கின்றான். மற்றைய ஐந்து நிலைகளிலே நான்கு நிலைகளை நாம் காணுகின்றோமா என்றால் இல்லை. இந்த அர்ச்சை உருவ வழிபாடு என்பது மட்டும் மிக உன்னதமானது. மற்ற மூன்று நிலைகளிலே இருக்கக்கூடிய இறைவனையும் நாம் இங்கே பார்க்கலாம். நாலாவதாக உள்ளத்தில் உரைகின்ற மாலையும் அந்தர்யாமி என்கிற ஒரு நிலையையும் நாம் இங்கே பார்க்கின்றோம். எப்படி என்றால் ஒரு சிலையை செதுக்குகின்ற சிற்பியின் அந்தர்யாமியாக உள்ளுரையக்கூடியவனாக எந்த இறைவன் இருக்கின்றானோ அந்த இறைவனையே அவன் சிலா உருவத்தில் கொடுக்கின்றான். ஆகவே அவனுடைய அந்தர்யாமியையும் சேர்த்து நாம் உருவ வழிபாட்டிலே ஐந்து நிலைகளிலே வணங்குகின்றோம். அந்த இறைவனுடைய செங்கோல், ஆட்சிகள் மாறலாம், காட்சிகள் மாறலாம், நமக்கான ஆட்சி ஒன்று, அது அடியரசு. அதனுடைய கோல் செங்கோல் இறைவனுடைய கைகளிலே இருக்கின்றது. அந்த இறைவனுடைய கோல் நோக்கி வாழும் குடிகளாக நாம் எல்லாம் இருப்போம் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி இடம் சாருகின்றேன். நன்றி, வணக்கம்.